உத்தரப்பிரதேசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல பிறந்தவங்க அருணிமா சின்ஹா அப்படின்னு ஒரு பெண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, அப்ப வயசு இப்ப அவங்களுக்கு எவ்வளோன்னு பாத்துக்கோங்க. அவங்க ஒரு சிறந்த வாலிபால் பிளேயர், ரொம்ப மிகச்சிறந்த வாலிபால் பிளேயர். அவங்கள மாதிரி யாராலையும் விளையாட முடியாது. நிறைய மேட்ச்ல விளையாண்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வெற்றிக்கு அடையாளமா டெல்லியில அவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அதுக்கான ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றாங்க. லக்னோ ட்ரெயின்ல போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு திரும்ப வரும்போது அந்த நைட்டு நேரம் அந்த ட்ரெயின்ல ஏறி நிக்கிறாங்க. சுத்தி நாலஞ்சு ஆண்களா இருக்கிறாங்க. இரவு நேர பயணம். ட்ரெயின்ல ஒரு வாலிபால் பிளேயர், நேஷனல் பிளேயர், அரசாங்க வேலைக்கு தேர்வு செய்யப்பட்ட ஒரு விளையாட்டு வீராங்கனை ட்ரெயின்ல உட்காந்து வந்துட்டு இருக்கிறாங்க நம்ம இந்தியால, நம்ம ஜனங்களுக்கு மத்தியில. நேரம் ஆக ஆக அவங்க கழுத்துல போட்டிருக்க தங்கச் சங்கிலி சுத்தி இருந்த நாலு ஆண்களுக்கு உறுத்தி கொண்டே இருக்கிறது. அவங்க அவங்க அவ பக்கத்துல வந்து அந்த செயினை கழட்டி கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. தர முடியாது அப்படிங்கிறாங்க. இப்ப வாக்குவாதம் கைகலப்பாக மாறுகிறது. நாலு ஆண்களும் சேர்ந்து அவங்கள அடிக்க பாக்குறாங்க. இவங்க ஒரு வீராங்கனைங்கிறதுனால திருப்பி அவங்கள தாக்குறாங்க. கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த நாலு ஆண்களும் கழுத்துல இருக்கிற சங்கிலியை பறிச்சுட்டு அவங்கள அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிற ட்ரெயின்ல இருந்து படியில இருந்து அப்படியே தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அடுத்த தண்டவாளத்துல போய் அவங்க நங்குன்னு தலையில மோதி விழுந்துடுறாங்க. அப்படியே மயங்கிடுறாங்க. விடியிற நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு திரும்புகிறது. எந்திரிச்சிடலான்னு நினைக்கிறாங்க. அடுத்த ட்ரெயின் வேகமா வருது. தண்டவாளத்துல இவங்க கால் இருக்குது. ரெண்டு கால் மேலையும் ட்ரெயின் ஏத்தி கூழாக்கிட்டு போயிடுச்சு. விடிய விடிய கதறிக்கிட்டே இருக்கிறாங்க. காலையிலுக்கு அப்புறம் அந்த கிராம மக்கள் அந்த பக்கம் வந்து இவங்க சத்தத்தை கேட்டு கொண்டு போய் மருத்துவமனையில அட்மிட் பண்றாங்க. டாக்டர் சொல்றாரு, ரெண்டு கால்களும் கூழ் கூழா போயிடுச்சு முட்டிக்கு கீழே, இனிமே ஒன்றும் பண்ண முடியாதுமா, இனிமே நீ வாலிபால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த பொண்ணு அப்படியே அழுதுட்டே இருக்கா. இனிமே செயற்கை காலோடு தான் நீ நடக்க வேண்டும். இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடக்குது. இப்ப சுத்தி இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, உன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனிமே நீ என்ன பண்ண போற, இந்த விளையாட்டை வச்சுதானே வேலை வாங்கின, இதை வச்சுதானே உன் சாதனைகளை நீ அளவீடு செய்தாய், இதுதானே உனக்கு லட்சியமாக இருந்தது, இனிமே என்ன செய்ய போற, என்ன செய்ய போற, இதே கேள்வி தன்னுடைய தெரிந்த நண்பர்கிட்ட கேட்குறாங்க. இந்த மாதிரி ரெண்டு காலும் இல்லாதவங்க ஏதாவது சாதிச்சிருப்பாங்கல்ல, இல்ல சாதிக்காம இருப்பாங்கல்ல, அப்படி ஏதாவது இருக்குதா? அவர் சொன்னார், ரெண்டு காலும் இல்லாத பெண் ஒருத்தி எவரெஸ்டை இதை வரைக்கும் தொட்டதே இல்லை அப்படின்னார். ரெண்டு கால்களும் இல்லாத ஊனமுற்ற ஒரு பெண் செயற்கை கால்கள் அணிந்து கொண்டு இதுவரைக்கும் எவரெஸ்டை தொட்டதே இல்லை அப்படின்னார். அந்த இடத்துல சொன்னா, டிஸ்சார்ஜ் ஆகுறதுக்கு முந்தின நாள் சொன்னா, அந்த சாதனையை நான் செய்வேன், ரெண்டு கால்களும் இல்லாத ஒருத்தி எவரெஸ்டை தொட்டால் என்று நான் பதிய வைப்பேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இது நடக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மே இருபத்தி ஒன்னாம் தேதி எவரெஸ்ட் மலையின் உச்சியை தொட்ட முதல் உடல் ஊனமுற்ற பெண் என்று வரலாற்றில் தன் பெயரை அவள் பதிவு செய்கிறார்.